Hi guys, welcome to our channel. Do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க தேம்பாவணி, சீறாப்புராணம், திருவிளையாடற் புராணம் தான் பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கு 2 2Aக்கான 21 வகை நம்ம சிலபஸ்ல உள்ள 21 வகை இலக்கணம் முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இலக்கியத்துல நம்ம பார்த்தோம்னாக்கா 8 தொகை பாடல்கள் இருக்கு இல்லையா? புறநானூறு, அகநானூறு, கலித்தொகை, குறுந்தொகை, அடுத்து ஐங்குறுநூறு, இது எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். அதுல பரிபாடல் மட்டும் நம்ம பார்க்கல. இப்ப அடுத்து வந்து இது இப்ப தேம்பாவணி, சீறாப்புராணம், திருவிளையாடற் புராணம் பார்க்குறோம். இப்ப இலக்கியங்கள் உள்ளது டெய்லி எல்லா வகுப்பும் மிஸ் பண்ணாம பாருங்க. எல்லாத்தையுமே நம்ம இலக்கணத்துல இலக்கியத்துல இலக்கணம் முடிச்ச மாதிரி இலக்கியத்தையும் எல்லாத்தையுமே முடிச்சிருவோம். பாருங்க, இப்ப தேம்பாவணி. தேம்பாவணினா என்ன? தேம்பா கூட்டல் அணி. தேம்பா கூட்டல் அணினா வாடாத மாலை அப்படின்னு அர்த்தம். அதையே தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிச்சோம்னா தேன் போன்ற இனிமையான பாடல்களை உடைய நூல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இயேசுநாதர். இயேசுநாதரின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டுதான் இந்த நூல் பாடப்பட்டது. இதுல வந்து எப்படி உங்களுக்கு கேள்வி வரும் அப்படின்னாக்க, இயேசுநாதரின் வளர்ப்பு தந்தையாகிய டேஷ் தலைவராக கொண்டு பாடப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. யாரு? சூசையப்பர் நம்ம சூஸ் பண்ணணும். இயேசுநாதரின் வளர்ப்பு தந்தை டேஷ்னு கேட்டாங்க சூசையப்பர் இல்லையா? ஆமா. அடுத்து சூசையப்பர் டேஷ் வளர்ப்பு தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா இயேசுநாதர். ஆக இதுல ரெண்டு கேள்வி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு, நல்லா படிச்சீங்க. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தேம்பாவணி. ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் தேம்பாவணி. அடுத்து பாருங்க, மொத்த பாடல்கள் வந்து 3615 ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. மொத்த பாடல்கள் எத்தனை? 3615. இப்ப தேம்பாவணி வந்து 3 பெரும் காண்டங்களையும் 36 படலங்களையும் பெற்றதுமா. தேம்பாவணியில மொத்தம் எத்தனை காண்டங்கள் உள்ளன? 3 காண்டங்கள் உள்ளன. படலங்கள்னு பார்த்தோம்னா 36 படலங்கள் உள்ளன. பாட்டு 3615. இப்ப தேம்பாவணியின் ஆசிரியர் யாரு? வீரமாமுனிவர். அவருடைய இயற்பெயர் என்ன? Constantine Joseph Beschi. Constantine Joseph Beschi. ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேம்பாவணி நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது கூட உங்களுக்கு கேட்பாங்க, இதுல இது எது வேணாலும் சாய்ஸ் கேட்பாங்க. இப்ப தேன் கூட்டல் பா கூட்டல் அணி ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா தேம்பாவணி அப்படின்னு ஈக்குவல் டு கொடுத்து பிரித்தெழுதையில கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி தேம்பாவணி ஈக்குவல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. தேம்பா தேன் கூட்டல் பாவணி, அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அது கரெக்டானதுன்னு பார்த்தோம்னா தேன் கூட்டல் பா கூட்டல் அணி. இந்த ஆப்ஷன் தான் இதை சூஸ் பண்ணணும். அல்லது இந்த ஆப்ஷன் தேம்பா கூட்டல் அணி இருந்தாலும் அதையும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தேம்பா கூட்டல் அணினா என்னது? வாடாத மாலைன்னு அதுக்கும் பொருள் இருக்கு. அதனால இது ரெண்டுமே இதுதான் இம்பார்ட்டன்ட் தான், பாத்துங்க. சரிம்மா. இப்ப இதெல்லாம் இந்த பாடல்கள், காண்டங்கள், படலங்கள், ஆசிரியர், ஆசிரியரோட இயற்பெயர், இதெல்லாம் நல்லா தரவா படிச்சீங்க. அடுத்து அப்புறமா நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஆசிரியர்கள் ஒவ்வொரு வகுப்புக்கும் உள்ள நூல், அதாவது 10ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் உள்ள ஆசிரியர் நூல்கள், அதுல உள்ள தமிழ் புக்ல உள்ள நூல்கள், அவற்றின் ஆசிரியர்கள் போட்டிருக்கோம். அடுத்து ஆசிரியர்களின் சிறப்பு பெயர்கள் போட்டிருக்கோம். சிறப்பு பெயர்னா என்ன? சிறப்பு தொடரால் அழைக்கப்படும் சான்றோர்கள் வினா வரும் இல்லையா, அதுதான் சிறப்பு பெயர்கள். அதே மாதிரி நூல்களுக்கு அடைமொழி இருக்கு இல்லையா, சிறப்பு தொடரால் அழைக்கப்படும் நூல்கள், நூல்களின் அடைமொழி அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம் வகுப்பு. அதையும் நல்லா படிச்சீங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் படிச்சுட்டு இதை படிங்க, ஏன்னா அதுல உள்ளதுதான் இதுலையுமே அதிகமா வந்திருக்கும். ஓகேம்மா. அடுத்து நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்ல நம்ம R.K MATHS STUdy அப்படின்ற சேனல்ல போய் பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா தமிழ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், TNPSC Group 2ன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். இந்த மூணுத்துலயுமே உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கும். எடுத்து நல்லா படிச்சீங்க. சரி, இப்ப அடுத்து சீறாப்புராணம் பார்ப்போம். இப்ப பாருங்க, சீறாப்புராணம் வந்து என்ன யாரை பத்தி எழுதுனது அப்படின்னாக்க, இறைவனின் திருத்தூதர் இருக்காரு நபிகள் நாயகம். இறைவனின் திருத்தூதர் யாரு? நபிகள் நாயகம். அவருடைய வரலாற்றை எடுத்துக்கிற நூல் தான் சீறாப்புராணம். அதன் ஆசிரியர் யார்? சீராபுராணத்தை எழுதியவர் யாரு? உமறு புலவர். சீராபுராணத்தை எழுதியவர் யாரு? உமறு புலவர். இப்ப சீராபுராணத்தை பிரிச்சோம்னு வச்சுக்கோங்க, இப்ப தேம்பாவணி பிரிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி சீராபுராணத்தை பிரிச்சோம்னா என்ன பொருள் வருது அப்படின்னா, சீரா கூட்டல் புராணம். சீரானா வாழ்க்கை, புராணம்னா வரலாறு, அதாவது வாழ்க்கை வரலாறு. யாருடைய வாழ்க்கை வரலாறு? நம்ம இறை தூதர் நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறு தான். இப்ப இந்த சீராபுராணத்துல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 5027 பாடல்கள் இருக்கு. என்ன பாவ அப்படின்னாக்கா விருத்தப்பா. என்ன பானா? விருத்தப்பாவால் ஆனது. சீறாப்புராணம் 5027 பாடல்களால் ஆனது. சீராபுராணத்தின் பாவகை விருத்தப்பா. நல்லா படிச்சீங்க. அடுத்து சீறாப்புராணம் 3 பெரும் பிரிவுகளை கொண்டது. சீறாப்புராணம் 3 பெரும் பிரிவுகளை கொண்டது. அது என்னன்னா அப்படின்னாக்க விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம். விலாதத்து, நுபுவத்து, ஹிஜ்ரத்து.
அடுத்து பாருங்க, இவர் வந்து யாரோட வேண்டுதலுக்கு இணங்க அந்த சீறாப்புராணத்தை இயற்றினார் உமறு புலவர் அப்படின்னாக்க வள்ளல் அப்துல் காதிர் மரைக்காயர். ரொம்ப இம்பார்ட்டன்ட். வள்ளல் அப்துல் காதிர் மரைக்காயர் வேண்டுதலுக்கு இணங்க உமறு புலவர் சீறாப்புராணத்தை இயற்றினார். அடுத்து பாருங்க, உமறு புலவர் வாழ்ந்த காலம். உமறு புலவர் வாழ்ந்த காலம் 17ஆம் நூற்றாண்டு. உமறு புலவர் வாழ்ந்த காலம் 17ஆம் நூற்றாண்டு. 80 பாக்களால் ஆன முதுமொழி காஞ்சி இயற்றியவரும் யாரு? உமறு புலவர் தான். இப்ப 80 பாக்களால் ஆன, அதாவது முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா உமறு புலவர். இப்ப முதுமொழி காஞ்சியில் உள்ள பாக்கள் பாடல்கள் மொத்தம் எத்தனை? 80. இதுலயே உங்களுக்கு 3 வினாவுக்கான பதில் இருக்கு பாருங்க. 80 பாக்களால் ஆன முதுமொழி காஞ்சியை எழுதியவர் உமறு புலவர். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் உமறு புலவர். 80 பாக்களால் ஆன நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை 80. ஆக எப்படி வினா வந்தாலும் நீங்க எழுத தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்து திருவிளையாடற் புராணம் பார்க்கலாம். இப்ப பாருங்க, திருவிளையாடற் புராணம் இயற்றியவர் யாரு? பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். பரஞ்சோதி முனிவர் எந்த மாவட்டத்தில் உள்ள எந்த ஊரில் பிறந்தார்னா நாகை மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு என்னும் ஊரில் பிறந்தார். நாகை மாவட்டத்தில் திருமறைக்காடு என்னும் ஊரில் பிறந்தார். திருவிளையாடற் புராணத்துல மொத்தம் எத்தனை உட்பிரிவுகள் இருக்குன்னா 64 உட்பிரிவுகள் உள்ளதுமா. எத்தனை உட்பிரிவுகள் உள்ளன? 64 உட்பிரிவுகளையும் 3 பெரும் பிரிவுகளையும் கொண்டது. 3 பெரும் பிரிவுகளையும் கொண்டது. அந்த 3 என்னன்னா மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். இப்ப மதுரை காண்டத்துல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 18 பாடல்களை கொண்டது. கூடற் காண்டத்துல மொத்தம் எத்தனை பாடல்கள்னா 30 பாடல்களை கொண்டது. திருவாலவாய் காண்டத்தில் உள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனை? 16 பாடல்களை கொண்டது. இப்ப மதுரை காண்டம் எத்தனை படலங்களை கொண்டது அல்லது எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஆப்ஷன்ல 18, 20, 22, 30 அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க 18ன்னு எழுதணும். அதே மாதிரிதான் இது மூணுமே. கூடற் காண்டத்தில் உள்ள பாடல்கள் அல்லது படலங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 30, 40, 50, 60ன்னு கேட்டிருப்பாங்க. அப்ப நம்ம 30ங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? சரி, அடுத்து திருவிளையாடற் புராணமும் விருத்தப்பாக்களால் தான் ஆனது. திருவிளையாடற் புராணத்தில் பா அப்படின்னு கேட்டோம்னா என்ன வகைப்பா? விருத்தப்பா தான். மொத்தம் எத்தனை பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 3363. விருத்தப்பா மொத்த பாடல்கள் 3363. திருவிளையாடல் புராணத்துக்கு உரை எழுதியவர் நல்லா பாத்துங்க, பண்டிதமணி நாமு வேங்கடசாமிமா. பண்டிதமணி நாமு வேங்கடசாமி. இப்ப பண்டிதமணிங்கிறது வேங்கடசாமியின் புனை பெயர், அதாவது சிறப்பு பெயர். சிறப்பு தொடரால் அழைக்கப்படும் ஆசிரியர்கள் சொல்லி நம்ம ஒரு கிளாஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதுல இருக்கு பண்டிதமணி நாமு வேங்கடசாமி. அடுத்து பரஞ்சோதி முனிவரின் தந்தை, அதாவது திருவிளையாடல் புராணத்தை எழுதியவர் யாரு? பரஞ்சோதி முனிவர். அவருடைய தந்தையார் பெயரும் வந்திருக்கு பாருங்க, மீனாட்சி சுந்தரனார், சுந்தர தேசிகர், மீனாட்சி சுந்தர தேசிகர். இப்போ பரஞ்சோதி முனிவர் வந்து ஏன் திருவிளையாடல் புராணத்தை எழுத ஆரம்பிச்சார் அப்படின்னாக்க, மதுரை நகரத்தார் வந்து இவர்கிட்ட வந்து கேட்டதற்கிணங்க இந்த செய்யுளை அவர் இயற்ற ஆரம்பிச்சாருமா. திருவிளையாடல் புராணத்தை எழுத ஆரம்பிச்சார். யாரு? மதுரை. இந்த இதுவும் உங்களுக்கு ஒரு கேள்வியா கேட்பாங்க, எந்த நகரத்தார் கேட்டதற்கு இணங்க பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தை இயற்றினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை, புகார், தஞ்சை இப்படி ஏதாவது கேட்பாங்க. அதுல நம்ம ஆப்ஷன் வந்து மதுரை நகரத்தார் சூஸ் பண்ணிக்கணும். ஓகே, ஓகேமா, பேலன்ஸை அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.